வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். ரோஸும் முல்லையும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. ரொம்ப சிம்பிளான மாலை இது. இதுக்கு வந்து நான் ரோஸ் கொஞ்சம் பெரிய ரோஸாக எடுத்துக்கோங்க. இந்த ரோஸை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நடுவில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இதழாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு சுற்றி இருக்கிறத மட்டும் எடுத்துருங்க. ஃபுல்லாக நம்ம எல்லா ரோஸையும் அதுமாரி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஊசியால் நான் அந்த ரோஜாவோட காம்பியை கட் பண்ணி அதில் கோர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ரோஜாவை இந்த மாதிரி மடக்கி மடக்கி நம்ம கோர்த்துக்கிட்டே வர வேண்டியதுதான். ரெண்டு பக்கமும் மடக்கிட்டு ஊசியில் கோர்த்துக்கிட்டே வாங்க. பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கோர்த்துக்கிட்டு வாங்க. இல்லை நிறைய ரோஸ் வரணுன்னாலும் நிறைய வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வச்சுட்டு இப்போ அதை ஃபுல்லாக கோர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முல்லைப்பூ எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்தது முல்லைப்பூவும் அதே போல் அந்த ரோஸ் அளவுக்கே நம்ம முல்லைப்பூவை இந்தமாரி சென்டரில் வச்சு கோர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லேயருக்கு அளவுக்கே வரும். கொஞ்சம் பூ கொஞ்சம் எட்ட கெட்டக்க வச்சிங்கன்னா ரோஸ் ரோஸை விட கொஞ்சம் பெருசாக போயிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் லெவல் பார்த்து அதே மாதிரியே கோர்த்துக்கோங்க. பாருங்கள், சுற்றி ஊசியிலே கோர்த்துக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து நம்ம ஒரு உருளைக்கிழங்கு எதாவது இருந்துச்சுன்னா ஊசி அதில் சொருவிட்டு இந்தமாரி டக்கு டக்குன்னு கோர்த்துக்கலாம். நான் உங்களுக்கு கேமராவுக்காக கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள். இப்போ சுற்றி இதுவும் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கோர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மாலைங்க, பார்க்கவும் அழகாக இருக்கும். பாருங்கள், நான் கோர்த்துட்டேன். இதையும் அப்படியே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ரோஸு. உங்களுக்கு இதுக்கு இடையில நீங்கள் துளசியோ இல்லை வேறு ஏதாவது இலைங்க ஏதாவது வைக்கணுன்னாலும் பச்சை கலரில் அந்த மாசி பச்சைன்னுவாங்க, அந்த மாரி இருந்தால் கூட பச்சை இலைய வைக்கலாம், இல்லை துளசியும் வைக்கலாம். இதே போல் ஃபுல்லாக கோர்த்துக்கிட்டே வாங்க, மாலை ரெடி ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நீட்டாக பூவையும் இதையும் மாற்றி மாற்றி கோர்த்துக்கிட்டே வந்துடலாம். இடையில வேறு இலை பச்சை கலரில் வச்சாலும் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாலை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், ஈஸியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.